லூலு குழு சர்ச்சை மீண்டும் ஒரு பூதாகரமா வெடிச்சிருக்கு. எல்லாரும் எழுப்பக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, அப்படி ஒரு குழு இருக்கு, அதுல தவறான விஷயங்கள் போதிக்கப்படுதுன்னா நீங்க ஏன் அந்த குழுல இருந்தீங்க, வெளியே வந்துட வேண்டியதானே?
ஏதோ ஒரு டாபிக் கொடுப்பாங்க, இதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியனை சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான இதுலலாம் கலந்துப்பேன். அவங்க கொடுக்குற தலைப்பே வந்து செக்ஸ் சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும். அப்போ இந்த ஏஜில் விமனுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு அந்த விமன் வெளிப்படையாக பேசணுன்றதுக்காகவே தொடங்கப்பட்ட குரூப்புன்ற மாதிரியான ஒரு பிம்பம் தான் அதில் இருந்தது.
நீங்க சொல்லும் பொழுதே அதை வந்து விமன் குரூப் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ அது பெண்களுக்கானது மட்டும்தான் அப்படின்றது தெளிவா புரியுது. இதுல அந்த பெண்கள் ஆண்களால எப்படி பாதிக்கப்படுறாங்க, ஆண்கள் எப்படி இந்த குழுக்குள்ள வராங்க மேம்?
பாதிக்கப்பட்ட பெண் வந்து ஒரு பார்ப்பன பெண்ணாக இருந்தாங்க. அதனால் அவங்க அதெல்லாம் வந்து அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கலன்றதான் நான் ஃபீல் பண்ணுறேன். பிரான்ஸ் தமிழச்சி வந்து அந்த அந்த பெண் நிர்வாண படத்தில் இருந்த பெண்ணை வந்து எல்லாருமே விக்டிம் பிளேம் பண்ணாங்க. சாதாரண ஆளுங்க கிடையாது அவங்கெல்லாம். அவங்க சமூகத்தில் ஒரு பெரிய போராளியாக அறியப்பட்டவங்க. கொளத்தூர் மணி வந்து அந்த பெரியார் சரவணன் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு வந்து ஒருதலை காதல் ஒரு ரூட்டு கொடுத்தாரு, தனி ரூட்டை கொடுத்தாரு. அதை வந்து சுந்தரவல்லி சப்போர்ட் பண்ணாங்க, அவங்களோட சேனலில் போட்டாங்க. 4 பேர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க, தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு விசாரணை எல்லாம் நடந்து முடிஞ்சு போயிருக்கிறாங்க. அப்புறம் கோவிட் டைம்ல வெளியே வந்திருக்கிறாங்க. அப்போ ஒண்ணுமே இல்லாம போலீஸ் வந்து கைது பண்ணியிருக்குதா? சட்டமும் வந்து தப்பு பண்ணியிருக்கிறாங்களா?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட நேர்காணல்ல முனைவர் பரிமளா அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. ஏற்கனவே வந்து நம்மளுடைய சேனல்ல லூலு குழுவால பாதிக்கப்பட்ட பெண்ணா ஒருத்தவங்களை நம்ம நேர்காணல் பண்ணியிருந்தோம். நிறைய அதிர்ச்சியூட்டும் தகவல்களை அவங்க பகிர்ந்திருந்தாங்க. அதே வரிசையில இன்னைக்கு நம்ம கூட முனைவர் பரிமளா அவர்களும் நிறைய தகவல்களை பகிர்ந்துக்க இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
லூலு குழு சர்ச்சை மீண்டும் ஒரு பூதாகரமா வெடிச்சிருக்கு. எல்லாரும் எழுப்பக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, அப்படி ஒரு குழு இருக்கு, அதுல தவறான விஷயங்கள் போதிக்கப்படுதுன்னா நீங்க ஏன் அந்த குழுல இருந்தீங்க, வெளியே வந்துட வேண்டியதானே? அதுல சொல்றபடி நீங்க அந்த வழிகாட்டுதல் படி தவறான பாதைக்கு போக வேண்டியது ஏன் அப்படின்னு ஒரு விக்டிம் பிளேம் பண்றாங்க. பாதிக்கப்பட்ட பெண்கள் மீதே வந்து தவறான ஒரு புரிதலை வைக்கிறாங்க. அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன மேம்?
அந்த குழு அந்த மாதிரி தவறான குழுன்னு தெரிஞ்சிருந்து யாரும் போய் சேர்றதில்ல. அந்த குழுவை பற்றின பிம்பம், வெளி உலகத்தில் இருக்கிற அந்த ஒரு பிம்பம் இருக்கு இல்லைங்களா, அவங்க வந்து முற்போக்கான விஷயங்களை பேசுகிறாங்க, பாலியல் தொடர்பான விஷயங்களை பற்றி வந்து பெண்கள் பேச அச்சப்படுற பல விஷயங்களை பற்றி அவங்க முற்போக்காக பேசுகிறாங்க, புரட்சிகரமாக பேசுகிறாங்கன்ற ஒரு பிம்பம் அவங்களுக்கு இந்த லூலுன்ற பெண்ணுக்கு இருக்குது. அவங்க ஆரம்பித்த அந்த குழுவில் போய் சேர்றது வந்து நம்ம நிறைய விஷயங்கள் பேசலாம் போல இருக்குது, பயப்படாமல் பேசலாம் போல இருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் அங்கே போய் சேர்றாங்க. அங்கே போய் சேர்ந்து அது பாதிப்புக்குள்ளாக்குற அளவுக்கு வந்து அங்கே விஷயங்கள் நடக்கும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சு சேரும்போது தெரியாது.
இப்போ இந்த பிரான்ஸ் தமிழ்ச்சி ஒரு வீடியோ போட்டு அது இப்படி சர்ச்சை ஆனதுக்கு அப்புறம் தான் ஒவ்வொரு விஷயமா வந்து வெளியே வருது. நான் அந்த குழுவில் ஒரு 3 மாதம் தான் இருந்திருக்கிறேன். ஏப்ரல் 2020 வந்து அந்த மாதிரி ஒரு வீடியோ வெளியே வருது. அது வரைக்கும் வந்து எனக்கு தெரியாது. அங்கே ஏதோ ஜாலியாக பேசிக்கிட்டு சேட் பண்ணிக்கிட்டு பல விஷயங்களை பேசுகிறாங்கன்ற மாதிரி தான் இருந்தேன். நானும் அந்த சேட்டிங்லெல்லாம் கலந்துப்பேன். ஏதோ ஒரு டாபிக் கொடுப்பாங்க, இதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியனை சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான இதுலலாம் கலந்துப்பேன். அவங்க கொடுக்குற தலைப்பே வந்து செக்ஸ் சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும். முக்கியமாக அங்கே என்ன கவனிச்சிங்கன்னா அங்கே இருக்கிறவங்க அத்தனை பேர் கல்யாணமானவங்களாக இருப்பாங்க. அங்கே இருக்கிற ஆவரேஜ் ஏஜ் பார்த்தீங்கன்னா வந்து 35 இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு அளவுக்கு கல்யாணம் ஆகிட்டு குழந்தைகளோடு இருக்கிறவங்க, ஓரளவுக்கு இதாக இருக்கிறவங்க தான் அங்கே இருப்பாங்க. கல்யாணம் ஆகாத பெண்கள் அங்கே இருக்க மாட்டாங்க. இளம் பெண்கள்லாம் அங்கே கிடையாது. அந்த குரூப், அதுக்கான குரூப்பும் அது கிடையாது. இவங்க எல்லாம் வந்து ஒரு மிடில் ஏஜில் வந்துட்டு ஓரளவுக்கு லைஃப்பில் அவங்கள வந்து அவங்க இந்த குரூப்பை சொல்கிறதே வந்து விமன் ஸ்ட்ரெஸ் பஸ்டர்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த ஏஜில் விமனுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு அந்த விமன் வெளிப்படையாக பேசணுன்றதுக்காகவே தொடங்கப்பட்ட குரூப்புன்ற மாதிரியான ஒரு பிம்பம் தான் அதில் இருந்தது. விமன் WSB 2.0 அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி அது 1.0 இருந்திருக்கலாம், கலைக்கப்பட்டிருக்கலாம், அதெல்லாம் தெரியாது. ஆனால் இதில் வந்து சேர்றது வந்து விமன் ஸ்ட்ரெஸ் பஸ்டர். இங்கே நீங்கள் எப்படினாலும் ஃப்ரீயாக இருக்கலாம், ஒன்லி விமன் குரூப்பு, விமன் ஹாஸ்டலில் இருக்கிற மாதிரி நீங்கள் பேசிக்கலாம், எதுனாலும் இது சந்தேகங்களை கேட்டுக்கலாம், வெளிப்படையாக பேசலாம் அப்படின்ற மாதிரியான குரூப்புன்னு சொல்லிட்டு தான் நம்ம போய் இணையிறோம்.
நீங்க சொல்லும் பொழுதே அதை வந்து விமன் குரூப் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ அது பெண்களுக்கானது மட்டும்தான் அப்படின்றது தெளிவா புரியுது. இதுல அந்த பெண்கள் ஆண்களால எப்படி பாதிக்கப்படுறாங்க, ஆண்கள் எப்படி இந்த குழுக்குள்ள வராங்க மேம்?
ஆரம்பத்தில் வந்து எனக்கு அந்த சந்தேகம் இருந்தது. நான் ஜனவரியில் தான் போய் சேர்ந்தேன். அந்த இதில் சேரும்போதே வந்து அது வரைக்கும் எனக்கு மெசேஞ்சரில் வந்து தனிப்பட்ட முறையில் யாரும் இது பண்ணி ஒரு என்னோடய அப்பியரன்ஸ் பற்றிலாம் பேச மாட்டாங்க. ஆனால் இந்த குழுவில் இணைஞ்சதுக்கப்புறம் முதல் முறையாக எனக்கு பல மெசேஜஸ் வந்தது. அப்போது வந்து நான் அதை இக்னோர் பண்ணிட்டேன். ஒரே ஒரு மெசேஜ் வந்த ஆள் பேர் மட்டும் எனக்கு தெரியும், பெரியார் சரவணன்றது வந்து அவருடைய வீடியோ ஒன்று போட்டு பாருங்க அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாரு.
என்ன மாதிரியான வீடியோ மேம்?
அதுக்கு முன்னாடி அவர் ஏதோ அரசியல் பேசுகிறாரு போல இருக்கு, நான் அந்த வீடியோ பார்க்கல. மற்ற ஆளுங்களும் வந்து ஒரு 2-3 பேர் மென்னு தான் நல்லா தெரியுது இந்த குழுவில் சேர்ந்ததுக்கு அப்புறம். ஏன்னா இந்த குழுவில் உங்களுக்கு எல்லாமே வாங்கிக்கிறாங்க. Facebook ஐடியிலேருந்து ஃபோட்டோலேருந்து நீங்கள் இது பண்ணுறதுலேருந்து எல்லாம் ஒரிஜினல் இதெல்லாம் வாங்கிட்டு தான் அவங்கள அந்த குழுவில் சேர்க்குறாங்க. அப்போது அந்த இதில் பார்த்தது போய் சேர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய இல்லை, ஒரு 3-4 பேர் வந்து அந்த மாதிரி மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. அதில் ஒருத்தர் பேர் மட்டும் எனக்கு தெரிஞ்சுது. ஏன்னா நான் வேற ஒரு குழுவிலேருந்து அவரை தெரிஞ்சிருந்ததுனால அவருடைய இது மட்டும் என்ன அனுப்பியிருக்கிறாருன்னு பார்த்தா அவருடைய வீடியோ ஒன்று, அவர் ஏதோ அரசியல் பேசின மாதிரி அவர் பேசுகிற வீடியோ ஒன்று அனுப்பியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் எனக்கு அந்த மாதிரியான மெசேஜஸ்லாம் வந்தது கிடையாது. ஸோ அது ஆரம்பத்தில் எனக்கு ஒரு நெருடலாக இருந்தது. ஆனால் அது ஈஸி தானே, இக்னோர் பண்ணிட்டு போகிறது, பிளாக் பண்ணிட்டு போகிறது ஈஸி தானே. அந்த மாதிரி நான் இது பண்ணிட்டு போயிட்டேன். அதை ஸோ இவங்க வந்து வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து எனக்கே தோணுச்சு, ஒரு நம்ம வந்து தப்பிச்சுக்கிட்டோம் போல இருக்கு அப்படின்னு. ஸோ ஒரு வருஷக்கணக்காக அதில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஏதோ பாதிப்புக்குள்ளாக்கப்படுறாங்க, இவங்க இந்த விஷயம் வெளியே சொன்னதுனால பாதிப்புலேருந்து பல பெண்கள் தப்பிச்சிருக்கிறாங்கன்றதை வந்து நான் லேட்டாக ரியலைஸ் பண்ணேன்.
ஆபத்தோட விளிம்புக்கே போயிட்டு திரும்பி வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி.
அப்படி இல்லை, ஏதோ ஏதோ ஒரு நடக்க இருந்தது, நமக்கு தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சு போல இருக்கு அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஏன்னா எல்லாருமே வல்னரபிள் தானே அந்த ஏஜ் குரூப்பில். நம்மளுடைய ஃபேமிலி இஷ்யூஸ் இருக்கும், நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் சிஸ்டம் வேணும்னு தான் அங்கே போகிறோம். அங்கே போயிட்டு நமக்கு வந்து ஒரு சாஃப்டாக பேசுகிறதோ ஒரு இதாக சப்போர்ட்டிவ் சிஸ்டம் வரும்போது நம்ம வந்து உடையிறதெல்லாம் வந்து ஹியூமன் நேச்சர் அது. ஸோ அந்த மாதிரி எப்படி ஏதோ தப்பான வழிக்கு போகாமல் நம்ம தப்பிச்சுக்கிட்டோம் போல இருக்குது அப்படின்ற ஒரு நிம்மதி இருந்தது. அவங்க போடலைன்னா, இந்த லூலு குரூப் விஷயம் வெளியே வரலன்னா பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதை மட்டும் என்னால் நிச்சயமாக சொல்ல.
இப்போ தமிழகத்துல பாத்தீங்கன்னா பெண்களுக்காக பேசக்கூடிய இந்த குழுவெல்லாம் தாண்டி மனிதி குழுவாக இருக்கட்டும், இல்ல புதிய குரல்ன்ற மாதிரி நிறைய அமைப்புகள் குழுக்கள் இருக்கு. நீங்களும் அதிலெல்லாம் இருந்திருக்கீங்க, பயணிச்சிருக்கீங்க. அந்த அமைப்பினரை சேர்ந்தவங்கெல்லாம் ஒரு பெண்ணா நீங்க பாதிக்கப்படும் பொழுது உங்களுக்கு எது ஒரு ஆதரவு தெரிவிச்சு எந்த ஒரு போராட்டங்களோ இல்ல ஒரு ஆதரவு கரம் நீட்டலையா மேம்?
அப்படி இல்லை, அவங்க வந்து பெண்களுக்காக பேசுகிற விஷயங்கள்லாம் வந்து வேறு மாதிரியான விஷயங்கள். அது பெண் கல்வி சார்ந்து, பெண் உரிமை சார்ந்து, பெண் இது ட்ரெஸ் இது அந்த அவங்க போராடுற விஷயங்கள், எடுத்து போராடுற விஷயங்கள்லாம் வேற. ஆனால் மனிதி அமைப்பு வந்து பாதிக்கப்பட்ட பெண் வந்து கேட்டும் சொல்லியும் கூட வந்து அவங்க அதை வந்து நம்பலை. பாதிக்கப்பட்ட பெண் நான் அவங்களுடைய கேஸ் எடுத்துக்கிறதுக்கோ இல்லை அது வந்து ஒரு வேலிடான ஒரு அப்பீலுன்றதை கூட அவங்க மனிதி குரூப் வந்து நம்பலை. அதை ஆரம்பத்தில் புதிய குரல்லையும் வந்து அவங்களுக்கு வந்து இது எல்லாமே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து ஒரு பார்ப்பன பெண்ணாக இருந்தாங்க. அதனால் அவங்க அதெல்லாம் வந்து அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கலன்றதான் நான் ஃபீல் பண்ணுறேன். அந்த இடத்துல தான் வந்து எல்லா அமைப்புகளுமே வந்து ஒரு ஒரு சறுக்களை சந்தித்தார்களா, இல்லை ஒரு என்ன அது நின்று இருக்கணும் பாதிக்கப்பட்ட பெண் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட நின்று இருக்க வேண்டிய நேரத்தில் அவங்க வந்து எதிராக இருந்தாங்க.
காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க மேம்?
காரணம் என்னன்னா, அதுதான் நான் சொல்கிறேனே, அவங்க ஒரு பார்ப்பன பெண்ணுன்றது ஒரு முக்கியமான காரணம். அவங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. ஜென்ரல் ஒப்பீனியனாக தானே, பார்ப்பன பெண்ணாலே வந்து பாதிக்கப்படுற இடத்துல இருக்கிறவங்க கிடையாது அப்படின்றது ஒரு மைண்ட் செட் ஒன்று இருக்குது. அதே மாதிரி அவங்க வந்து ஒரு நிர்வாண புகைப்படத்தை வந்து நான் அனுப்பியிருந்தேன். அந்த குழுவில் போட்டிருந்தப்போ குழுவில் அந்த மாதிரி வந்திருக்குது அப்படின்னு ஒரு தகவல் சொன்னப்போ, அப்போ கூட வந்து அவங்க அந்த யார் எடுத்தது யாருன்னு நான் பேரும் சொன்னதுக்கப்புறம், பெரியார் சரவணன் எடுத்திருக்கிறாரு, இந்த புகைப்படத்தை வெளியே விட்டுருக்குறாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் கூட அவன் வந்து ஒரு ஏழை, ஜென்ரலாக பப்ளிக் ஒப்பீனியன் என்னென்னா, ஏழை தப்பு பண்ண மாட்டான், பார்ப்பன பெண்கள் தைரியமானவங்க, அவங்க வந்து இது பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு ஜென்ரல் ஒப்பீனியனில் அவங்க போயிட்டாங்கன்றது தான் நான் ஃபீல் பண்ணேன்.
அது தமிழச்சி அவர்களும் நீங்களும் அந்த பண்ண வீடியோ சேட்டு, அவங்க நியூடு ஃபோட்டோ, அதை வந்து நாங்கள் ப்ரைவேட்டாக பண்ண ஒரு நியூடு சேட் அது. அதை வந்து உங்ககிட்டேருந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. எங்கள் ரெண்டு பேரில் தான். இப்போ யாரோ நான் வந்து ரிலீஸ் பண்ண, அவர் ரிலீஸ் பண்ணிருக்கு, நான் பண்ணலை. அப்போ வந்து பெரியார் சரவணன் வந்து அந்த நியூடு ஃபோட்டோஸை வந்து வித்தவுட் பெர்மிஷன் அவர் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டார் எல்லாருக்கும்.
அப்போ இதான் பிரச்சனையா?
இல்லை அப்படியே அது குற்றச்சாட்டு.
இல்லை இல்லை இல்லை, இதான் பிரச்சனையா? நான் அதை வெளியிடலை. நான் கேட்குற ஒரே கேள்வி, எத்தனை பேத்துக்கு நீ அனுப்புன, எப்படி அந்த படம் வெளியில் வந்துச்சுன்னு நான்.
அப்போது வந்து பெரியார் சரவணன் மேலே தப்பு சொன்னால் நம்ப மாட்டாங்க போல இருக்கு. எடுத்தது அவர் தான் சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க, இவங்க நம்ப மாட்டேங்கிறாங்களே, இவங்க ஒன்றும் செய்ய மாட்டேன்றாங்களேன்ற வருத்தம் எனக்கு இருக்குது. அந்த குரூப்பில் அவரும் இருக்கிறாரு. நான் இருந்த ஒரு குரூப்பில் வந்து பெரியார் சரவணன் இருக்கிறாரு. அவர் வந்து இவங்க கேள்வி கேட்கல, நம்பலை அப்படின்றது வந்து உண்மைதான்.
பெண்ணியம் சார்ந்து எதுவுமே அந்த குரூப்ல பேச மாட்டாங்க, அவங்க முன்வைக்கிற விஷயம் வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. எந்த மாதிரியான விஷயத்தை நோக்கி அதிகமாக அதில் பேசுவாங்க மேம்?
அவங்க பொதுவாக அரசியல், பெரியார் ஃபாலோயர்ஸ் அவங்கெல்லாம் அரசியல் பேசுவாங்க. பொதுவாகவே வந்து தன்னை சுற்றி நடக்கிற விஷயங்களை பற்றியெல்லாம் பேசுகிறவங்க தான். அந்த பொள்ளாச்சி விஷயத்துக்கெல்லாம் கூட வந்து நல்ல ரொம்ப ஃபியர்ஸாக ரெசிஸ்ட் பண்ணவங்க தான் அவங்கெல்லாம். ஆனால் இந்த விஷயம் வந்து அவங்கள வந்து எடுத்துக்கிற அளவுக்கு அவங்க இல்லை. அது எதனாலன்னு தெரியல, அதை வந்து அவங்க இக்னோர் பண்ணிட்டாங்க. அந்த ஒரு எனக்கு அது ரொம்ப பெரிய விஷயமா தெரிஞ்சுது. ஒரு பெண்ணினுடைய நிர்வாண படம்ன்றது வந்து எல்லா குழுக்கள்லையும் வந்துக்கிட்டு இருக்கு, அதை வந்து நம்ம கண்டுக்காமல் போகிறோமே அப்படின்றது வந்து எனக்கு ஒரு நெருடலான விஷயமா இருந்தது.
இப்போ நிறைய பேர் வந்து விக்டிம் ப்ளேம் பண்றாங்கல்ல மேம், இவங்களுக்கு இப்போதான் இதெல்லாம் தெரியுதா, அப்போ வந்து ஜாலியா இருந்தாங்க, இப்போ வந்து குற்றம் சுமத்துறாங்க, அப்பாவிகளெல்லாம் மாட்டி வைக்கிறாங்க அப்படின்னு. அந்த மாதிரி விக்டிம் ப்ளேம் பண்ணக்கூடியவங்களுக்கு உங்களுடைய பதிலடி என்ன மேம்?
விக்டிம் பிளேமிங் வந்து எல்லாருமே பண்ணாங்க இந்த விஷயத்தில். அது வந்து இவங்க தான் இல்லை, கேட்குற சும்மா அந்த நியூஸை கேள்விப்படுறவங்க தான் இல்லை, பெரிய ஆளுங்கெல்லாமே வந்து விக்டிம் பிளேமிங் பண்ணாங்க. கொளத்தூர்மணி பண்ணார்.
என்ன பற்றி வெளியிட்ட எழுதி உங்களுக்கு என்னங்க போது, எழுதுனா எழுதிட்டு போறான், உங்களுக்கு என்ன? கடந்து போவதற்கு கூட முடியாதவர்களாக பல பேர் இருப்பார்கள். அப்படி வந்து உள உளைச்சலை அதை முதல்ல நம்ம வந்து எப்படி அவர்களுக்கு பயிற்றுவித்து நம்ம இயக்கமாக இயங்கிக் கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் காலத்திலாவது நம்மை நாம, ஏன்னா நம்மோடு உரையாடுவதற்கும் கலந்துரையாடுவதற்கும் பல பேர் இருப்பார்கள். ஆனால் தங்களை தங்கள் அறைக்குள் சுருக்கி கொள்பவர்கள், தங்கள் குடும்பத்தில் மட்டுமே சுருக்கி கொண்டு வாழ்பவர்களுக்கு தான் பெரிய மன உளைச்சலை கொடுக்கிறார்கள். அது தங்களுடைய நிறைவேறாத காதலுக்காக செய்வது, நிறைவேறாத காதல் கூட இல்லை, ஒரு ஒருதலை காதலாகத்தான் இருக்கும். தான் நினைத்ததாலே அவர்கள் தன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கருதுகிற போக்கு, இதையெல்லாம் கூட இந்த நேரத்தில் அதனால் செய்யப்படுகிற பல பாதிப்புகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்ப இதை எதிர்கொள்வதற்கு தோழர் அஜிதா அவர்கள் முன்மொழிந்ததைத்தான் நானும் சொல்ல, ஒரு பக்கம்
சுந்தரவல்லி பண்ணாங்க.
இவங்களுடைய நியூடான போட்டோ வந்து அவர்கிட்ட இருக்குன்னு இவங்களே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. சோ அதை வச்சு நான் சொல்றேன், ஒரு நியூடான போட்டோ கிடைக்குதுன்னா அது ஒரு பாலியல் தொடர்புல தான் எடுக்க முடியும். அந்த தொடர்புல அவர் எடுத்திருக்கிறாரு. கடைசியில அவர் கைவிட்டாருன்னு நினைக்கிறேன்.
பிரான்ஸ் தமிழ்ச்சி வந்து அந்த அந்த பெண் நிர்வாண படத்தில் இருந்த பெண்ணை வந்து எல்லாருமே விக்டிம் பிளேம் பண்ணாங்க. சாதாரண ஆளுங்க கிடையாது அவங்கெல்லாம். அவங்க சமூகத்தில் ஒரு பெரிய போராளியாக அறியப்பட்டவங்க. கொளத்தூர் மணி வந்து அந்த பெரியார் சரவணன் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு வந்து ஒருதலை காதல் ஒரு ரூட்டு கொடுத்தாரு, தனி ரூட்டை கொடுத்தாரு. அதை வந்து சுந்தரவல்லி சப்போர்ட் பண்ணாங்க, அவங்களோட சேனலில் போட்டாங்க. இந்த மாதிரி அந்த அந்த பெண்ணு தான் வந்து அப்படி நின்னான்னு சொல்லி போட்டாங்க. அதை வந்து எல்லாருமே செஞ்சது வந்து எனக்கு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. அவங்க ஏன் வந்து அந்த பெண் பக்கம் நிற்கலை? அந்த
அவங்களாச்சும் ஒரு போட்டோ தான் போட்டாங்க, ஆனா பிரான்ஸ் தமிழச்சி எல்லாருடைய போட்டோவும் போட்டு விட்டாங்க அப்படின்னு சொல்றாங்களே மேம்.
அது வந்து அவங்க முதல்ல வந்து அவங்க முகத்தை மறைச்சி தான் போட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நீ தைரியம் இருந்தால் நீ போடு, முகத்தை காட்டி போடுன்னு சொல்லி லூலு பேசுனதுனால அவங்க அதெல்லாம் போட்டாங்க, வெளிப்படையாக அவங்க போட்டாங்க. அதுக்கான சட்ட ரீதியாகவும் அவங்க அதை கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டு தான் போட்டேன்றதையும் அவங்க லைவ்ல சொல்லியிருக்கிறாங்க.
இந்த எவிடன்ஸ்ல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்பர் 1 பாலியல் குற்றவாளி சாரதாங்கிற பார்ப்பன பெண் தான். பார்ப்பன பெண் சாரதா தான். ஏன்னா அவங்க வந்து ஒரு ஆணை ரேப் பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் ஒரு பெண்ணை வந்து 3 பேரும் கூட்டி கொடுத்திருக்காங்கிற குற்றச்சாட்டு அவங்க மேல இருக்கு. அது வந்து அதுக்கப்புறம் நம்பர் 2 குற்றவாளி வந்து தமிழச்சி. ஒரு பெண்ணோட நிர்வாண போட்டோவை நான் பரப்புவேன்னு சொல்லி அதுவும் 20,000 பேருக்கு முன்னாடி சொல்றதுங்கிறது எவ்வளவு பெரிய குற்றம்.
நீங்கள் முடிஞ்சால் நீங்கள் கேஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு என்னென்னா, இப்படி ஒரு வீடியோ வருது, அந்த குழுவிலேருந்து என்னென்னலாம் வருதோ அதெல்லாம் வெளியே வருது. அப்போது அந்த குழுவிலேருந்து திருடு போயிருக்குதுன்னே வச்சுக்கோங்க. அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து லூலு எடுத்துக்கணுமா இல்லையா? முதல் கேஸ் அவங்க தானே கொடுத்துருக்கணும். நாங்கள் வந்து ஒரு ப்ரைவேட் குழு வச்சுருக்குறோம், இங்கே இருக்கிற வீடியோஸ் எல்லாம் வந்து வெளியே போகுது அப்படின்னு சொல்லி முதல் முதல்ல போய் கேஸ் கொடுத்து பிரான்ஸ் தமிழ்ச்சி மேலே கேஸ் கொடுத்தது அவங்கள தான் இருக்கணும். அவங்க ஏன் அதை செய்யலை? அவங்க ஏன் இப்போ வந்து இவங்க ஏன் கொடுக்குறாங்க? பிரான்ஸ் தமிழ்ச்சி தானே கேஸ் கொடுத்துருக்குறாங்க. இங்கே மாதிரி தவறான விஷயங்கள் நடத்துது, பெண்களை தவறான பெரியாரிசம்ன்ற பேரில் வந்து பெண்களை தவறாக வழி நடத்துறீங்க அப்படின்னு இவங்க தான் கேஸ் கொடுத்துருக்குறாங்க. லூலு ஏன் கேஸ் கொடுக்கல? லூலு இன்னமும் ஆஸ்திரேலியா போகிறதுலே தான் இருக்கிறாங்க. இந்த கேஸை நான் ஃபேஸ் பண்ணுவேன், என் மேலே தப்பு இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுவேன்ற ஒரு இது கூட, ஒரு உறுதி கூட இல்லையே. அப்புறம் என்னத்துக்கு நீங்கள் குரூப் நடத்துறீங்க? உங்கள் குரூப்லேருந்து வெளியே போயிருக்குது, நீ இல்லை ரெஸ்பான்சிபிள் அதுக்கு. உங்கள் குரூப்லேருந்து ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க, அப்போ சும்மாவே கைது பண்ணிட்டு போயிட்டாங்களா?
ஒரு 4 பேர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க, தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு விசாரணை எல்லாம் நடந்து முடிஞ்சு போயிருக்கிறாங்க. அப்புறம் கோவிட் டைம்ல வெளியே வந்திருக்கிறாங்க. அப்போ ஒண்ணுமே இல்லாம போலீஸ் வந்து கைது பண்ணியிருக்குதா? சட்டமும் வந்து தப்பு பண்ணியிருக்கிறாங்களா? அங்க வந்து இஎம்ஏ பத்தி மட்டும்தான் பேசுறாங்க. நான் சொல்ற மாதிரி சொன்ன மாதிரி ஆமா, அங்க மேரிட் விமன் தான் இருக்கிறாங்க.
Extra marital affair.
இஎம்ஏ பத்தி மட்டும்தான் பேசுறாங்க.